ஸோ அதனால் ஜமாத்துகள் செய்ய வேண்டிய பணி கைவிட்டுட்ட போது நான் வெளியில் இருந்துட்டு கத்துறேன் லா இலாஹ இல்லல்லாஹ் அப்படின்னு. அப்போ அது புரிஞ்சுக்கணும், முதல்ல எல்லாத்தையுமே விடணும். அப்போ கிலாஃபத்துங்கிறது ஒரு ஐடியாலஜிக்கல் ஸ்டேட், ஒரு ஐடியாலஜிக்கல் ஸ்டேட். அதனால் ஐடியாலஜி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். அது ஸ்ட்ராங் இல்லைன்னா எந்த கட்டம், ஏன்னா அதோடைய ஸ்டேஜஸ் ரொம்ப மோசமானது. எது கேட்கறதுக்கு ரொம்ப இனிமையானது இஸ்லாமிய அரசியல் எளிதுன்னு நினச்சிக்கிறாங்க, கஷ்டமானது. ஏன்னா மசாயில் பிரச்சனை வரும், மசாயில் பேசி பிரச்சனை வருமாமா, அதுக்கு பயந்துக்கிட்டு இந்த கிலாஃபத் பேசக்கூடியவங்க என்ன பண்றாங்களாமா, இந்த பிரச்சனையை உங்களால் வெட்டி பிரச்சனைங்கிறோம், இது ஒரு பிரச்சனை, அதுக்கு பயந்து அதில் எங்க மசாயில் பேசி எவனா செத்துருக்கானா, தராவி 20ன்னு சொல்லி கொல்லப்பட்டவங்க எத்தனை பேர், ஜெயிலில் போனவங்க எத்தனை பேர், அல்லாஹ் மட்டுமே தான் அதிகாரம் இருக்கணும்னு சொல்லி கொல்லப்பட்டவங்க, ஜெயிலில் போனவங்க, ரம்பத்தில் ரெண்டா அறுக்கப்பட்டவங்க, இரும்பு சீப்புகளால் கீறப்பட்டவங்க, அது பெரிய பட்டினி நெருப்புல தூக்கி போடப்பட்டவங்க, அதுதான் லிஸ்ட்டு பெருசு. மசாயிலில் வந்து இது ஒரு பிரச்சனை. ஏன்னா ஐடியாலஜி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும், இல்லைன்னு வச்சுங்க, ஏன்னா இங்கே ஒவ்வொரு கட்டத்திலையும் தோல்வி மட்டும்தான் உங்களுக்கு காத்துட்டு இருக்கும். துனியாவில் வெற்றி வர்றதுக்கு 0.0.01%. நீங்கள் இஸ்லாமிய, அதான் சொன்னேன், இஸ்லாமிய பொலிட்டிக்கல் பேசும்போது வாண்டு எல்லாரும் கேட்பான். ஆனால் இதுக்கு நீங்கள் களிமா சொல்லணும் அப்படின்னா போயிடும், வேணாம் உன் கொள்கையை நீயே வச்சுக்கோ, நான் இப்படியே வாழ்ந்துட்டு போகிறேம்மா. இவங்க இதை விட மாட்டாங்க, நிறைய பிரச்சனை இருக்கு, புரியுதா இல்லையா? அப்போ அதுக்கு வந்து அல்லாஹ் என்ன சொல்கிறான், கொள்கை எப்பயுமே ஸ்ட்ராங் இருக்கணும் அல்லாஹ் சொல்கிறான். அது குரானில் அல்லாஹ் ஒரு உதாரணத்தை சொல்கிறான். சுப்ஹானல்லாஹ், எவ்வளோ அழகான உதாரணமாக இருக்கு. கலிமாவை தையிபா இருக்கு, அல்லாஹ் எவ்வாறு உதாரணம் கூறுகிறான் என்பதை நீர் கவனிக்கவில்லையா? அது மனம் மிக்க ஒரு நல்ல மரத்தை போன்றது. கலிமாவு தையிபாவுக்கு அல்லாஹ் உதாரணம் சொல்கிறான். கலிமா தையிபான்னு என்ன? லா இலாஹ இல்லல்லாஹ் தானே. இப்போ லா இலாஹ இல்லல்லாஹ் தான் நாங்கள் விளக்கம் சொல்லிருக்கோம், புரியுதா? லா இலாஹ இல்லல்லாஹ் என்னன்னா வராது, இதில் தான் வருதாமா அல்லாஹ் சொல்கிறான், வராதுங்கிறார் ஹஜ்ரத்து, ஆனால் வருங்கிறான் அல்லாஹ். கலிமா தையிபாவுக்கு உதாரணம் அல்லாஹ் சொல்கிறான், ஒரு மரம். அல்லாஹ் எவ்வாறு உதாரணம் கூறுகிறான் என்பதை நீர் கவனிக்க, அல்லாஹ் எப்படி உதாரணம் சொல்கிறான் பார்க்க மாட்டீங்களா அப்படிங்கிறான். அது கவனிக்கணும், அந்த உதாரணம் என்ன அப்படின்னு. அது மனம் மிக்க ஒரு நல்ல மரத்தை போன்றது. ஒரு மனம் அப்படியே அந்த ஒரு மரம் இருக்குது, அது ஸ்மெல்லு பயங்கரமாக தருது. அந்த மனமே மனம் மிக்க ஒரு மரமாக இருக்குது. அதோடைய வேர்கள் பூமியில் ஆழமாக பதிந்ததாக, அதன் கிளைகள் வானலாவியும் இருக்கும். வேறு ஆழமாக இருக்கும், ரொம்ப ஸ்ட்ராங்கு. அவருடைய கிளைகள் வானத்தில் அளவுக்கு இருக்கு. அது தன்னுடைய இறைவனின் அனுமதியை கொண்டு, அந்த மரம் என்ன பண்ணுது, இறைவனுடைய அனுமதியை கொண்டு ஒவ்வொரு காலத்திலும் தன்னுடைய கனியை கொடுத்து கொண்டே இருக்கிறது. அந்தந்த காலகட்டத்துக்கு அது கனி கொடுத்துக்கிட்டே இருக்கும். மக்கள் நல்லுணர்வு பெறும் பொருட்டு அல்லாஹ் இத்தகைய உதாரணங்களை கூறுகிறான். இப்போ நாம் என்ன கேட்குறோம், குர்ஆன் நேரடியாக புரிஞ்சுக்கணுங்கிறேன்ல, இது என்ன மரம், அது என்ன பழம், அப்போ ரசூலுல்லாஹ்வுக்கு தெரியாத ஒரு மரம் இருந்தால் சஹாபாக்கள் கேட்டிருப்பாங்களா மாட்டாங்களா? அது என்னங்க மரம்? இப்போ சஹாபாக்கள் சொல்லாத ஒரு விளக்கத்தை இப்போ சொல்லுங்க, இப்போ நீங்கள் காட்டணும் சஹாபாக்கள் விளக்கம் சொல்லி. இது ஒரு ஏமாற்று வேலை. இந்த இடத்துல இதுவும் கூடுதலாக சொல்லிக்கிறேன். என்னென்னா, இந்த ஒரு எதிர்கேள்வி கேட்கறதுக்குன்னு அகராதிக்குன்னு என்ன பேசுவாங்க, சஹாபாக்கள் சொல்லாத கிலாஃபத்துக்கு நம்ம விளக்கம் கொடுப்போம், அது 100% மேட்சாக இருக்கும். அந்த நேரத்தில் அவங்க போடுற ஆர்குமெண்ட் என்ன தெரியுங்களா? இதை எந்த நபித்தோழராவது சொன்னாங்களாமா? இப்போ நான் கேட்குறேன், உலமாக்கள் எல்லார்ட்டையுமே ஒரு சேலஞ்சாக எடுத்து வைக்கணும். இது நீங்கள் எடுத்து வைங்க, இதை நோட் பண்ணிங்க, இந்த கிளிப்பு நீங்கள் நோட் கூட பண்ணி வச்சுங்க, இதை நீங்கள் எடுத்து வைங்க. இது வரைக்கும் நாங்கள் வச்ச ஆர்குமெண்ட் எல்லாத்தையும் தூக்கி போட்டுறோம். குரான்ல ஒவ்வொரு ஆயத்துக்கும் இப்படி தான் விளங்கணும்னு சொல்லி ஹதீஸ்களை காட்டுங்க. வேற மாதிரி விளங்கவே கூடாது. இல்லை, 6000 சில்லற வசனங்களுக்கும் ஹதீஸ்களை காட்டணும், அத்தனை வசனங்களுக்கும் சஹாபாக்களோட விளக்கங்களை காட்டணும். காட்ட முடியுமா? புகாரில் எவ்வளோ சாப்டர் இருக்கு குரானில் விளக்கம்ட்டு. இப்போ மீதி வசனம்லாம் என்ன பண்ணுறது, எப்படி விளங்குறது? சஹாபாக்களோட விளக்கங்க மொத்த குரானுக்கும் இருக்கா? இப்னு அப்பாஸுடைய தஃப்சீர்னு சொல்லிட்டு வேற ஆள் யாரோ எழுதி வச்சிருப்பாங்க. ரசூல்லாவுடைய விளக்கம் இருக்கா மொத்த குரான் தஃப்சீரு? கிடையாது. சில வசனங்களுக்கு கொடுத்துருப்பாங்க, ஒரு சில நூறு வசனங்கள் அதிகபட்சமாக சொன்னான், அவ்வளோதான். ஆனால் அது இல்லாமல் நாம தான் நிறைய விளங்க வேண்டியது இருக்குது. நம்ம தான் விளங்கணும், நம்ம எஃபர்ட் போடுற மாதிரி தான் ரசூல்லா வச்சுட்டு போயிருக்காங்க. சஹாபாக்களும் விளக்கம் கொடுத்தது ரொம்ப ரொம்ப கம்மி. புகாரில் எடுத்து பாருங்களேன், புகாரி கையில் தானே இருக்கு. திருக்குரானின் விளக்கங்கள், திருக்குரானின் தஃப்சீர்னு சொல்லிட்டு புகாரில் சாப்டர் இருக்குது. ஆப் அடிச்சு பாருங்க, எத்தனை ஹதீஸ் இருக்கும்? ஒரு 100 150 ஹதீஸ் இருந்துச்சுன்னா ஜாஸ்தி. அதுவும் ஒரே ஆயத்துக்கு 4 விளக்கம் கொடுத்த ஹதீஸ்லாம் இருக்கும். இந்த ஆயத்துக்கு இப்படி விளக்கம், இவருடைய விளக்கம் இப்படி, இவருடைய விளக்கம் இப்படின்னு தான் இப்படி தான் இருக்கும். குரானுக்கு இவங்க மக்கள் என்ன நினச்சிக்கிறாங்க, எல்லா வசனங்களுக்கும் விளக்கம் இருக்கும். ஒரு ஆயத்துனா அலிஃப்லாம் மீம்னா அதுக்கு உடனே ரசூல்லா விளக்கம், ஆலிகல் கிதாப் லா ரைப ஃபீனா அதுக்கு ரசூல்லா விளக்கம், எல்லாமே இருக்கும்னு நினைக்கிறாங்க. அப்படிலாம் இல்லை. குரானில் 95% விளக்கம் சொல்லப்படாததாக இருக்குது. அது நாமளே விளங்கக்கூடிய விதத்தில் தான் இருக்குது. அப்போ இங்கே கலிமா தையப்பை பற்றி அல்லாஹ் சொல்கிறான், இது தன்னுடைய இறைவனின் அனுமதியை கொண்டு ஒவ்வொரு காலத்திலிருந்து. அப்போ இது ஒரு மரம், அப்போ அது ஆழமாக இருக்கணுங்கிற. இப்போ இது பாருங்க, இது தௌஹீது. தௌஹீதுங்கிற மரத்திலிருந்து மனிதர்களுக்கு ஒவ்வொரு காலகட்டத்திலையும் கனிகள் வெளிப்பட்டு கொண்டே இருக்கும். இதுதான் சப்ஜெக்ட். அப்போ ஏகத்துவத்தில் ஒரு காலத்தில் அன்றன்றைய காலத்துக்கு என்ன மரம் பழம் தேவையோ அந்த பழத்தை அது கொடுக்கும். இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துடைய பழம் என்ன? அரசியல் சீர்திருத்தம், கிலாஃபத். அரசியல் சீர்திருத்தம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வளர்ச்சி அடைந்த மனித குலத்திற்கு அது தேவை. அப்போ மரம் இருந்துகிட்டே இருக்கும். ஆதம் நபியிலிருந்து உலகம் அழியிற வரைக்கும் அந்த ஏகத்துவங்கிற அந்த மரம் இருந்துகிட்டே இருக்கும். அந்த மரத்துல திடீர்னு முளைக்கும் கிலாஃபத்.
இவங்க என்ன கிண்டல் பண்ணுறது, ஆதம் அலைஹிஸ்ஸலாமுக்கு கிலாஃபத்து கொடுக்கப்பட்டுச்சா, அப்போ நபிமார்கள் எல்லாம் கிலாஃபத்தாக வந்தாங்களா? அது கொடுக்க வேண்டிய நேரத்தில் அந்த பழம் கொடுக்கும், இப்போ வெளிப்பட வேண்டும். ஆனால் அந்த மரம் எப்பயுமே இருக்கும். கிலாஃபத்துங்கிற அது அந்த தௌஹீதுங்கிற அந்த மரம். அப்போ இதிலிருந்து வந்த ஒரு அதுதான் ஏகத்துவ ஜனநாயகங்கிறோம்ல. அப்போ மக்கள் நல ஆட்சியும் வந்து ஒரு கிளையாக அது வந்து வெளிப்படுது. இதில் இன்னொரு விஷயமும் புரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னா, இந்த மரத்தை வச்சுட்டு தான் நம்ம பழத்தை வந்து எதிர்பார்க்கணும். புரியுதா? நம்ம கேட்கறது என்ன பழம்? இஸ்லாமிய ஆட்சியில் பெண்களுக்கு வந்து வன்கொடுமை நடக்காது, அதே மாதிரி இங்கே நடக்கணுமா? எது குஃப்ருடைய ஆட்சியில் அதை எதிர்பார்ப்போம். கிடைக்கும்? எப்படி கிடைக்கும்? பழம் அது மரம், அது நீ அதை அந்த இஸ்லாமிய ஆட்சி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நட்டு வச்ச மரத்துடைய ஒரு பழம் என்ன? வறுமை ஒழிப்பு, விபச்சார ஒழிப்பு, மது ஒழிப்பு, தீமைகள் ஒழிப்பு, நன்மைகள் எளிதாவது, இது எல்லாமே ரசூல்லா நட்டு வச்ச மரத்துடைய பழம். அந்த பழம் வேணும் நீ மரம் வைக்கணும். மரமே வைக்காம வெறும் பழம் வேணும் வராது. புரியுதா இல்லையா? புரியலையா? அப்போ நம்ம கேட்கறது அதனால வந்து பழத்துக்காக இவங்க போராடுறாங்க பாருங்க. நாங்கள் வந்து மது ஒழிப்புக்காக நாங்கள் நோட்டீஸ் கொடுக்குறோம். என்ன மது ஒழிச்சிருவாங்க? மது ஒழிஞ்சிருமா? ஒழியாது. அப்போ அதுதான், இது ஒழிக்கவும் முடியாது, அவங்க உங்கள் கோரிக்கையை ஏற்றுக்கவும் மாட்டாங்க. கேட்டால் என்னன்ற, நன்மை ஏவி தீமை தடுக்கிறாங்களா? நன்மை ஏவி தீமை தடுக்கிற மெத்தடே இது கிடையாது. அது முதல்ல புரிஞ்சுக்கணும். இது கெட்ட மரம் நீங்கள் வச்சிருக்கீங்க, அது கெட்ட கனிகளைத்தான் வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கும். அல்லாஹ் சொல்கிறான், கலிமாவே ஹபீசா, தூய் அசுத்தமான கொள்கை. அது ரெண்டு பிரிக்கிறான் அல்லாஹ், சுத்தமான மரம், அசுத்தமான மரம். கலிம தையிபா, கலிமய ஹபீசா. அசுத்தமான வாக்கியத்திற்கு உதாரணம் கெட்ட மரமாகும். பூமியின் மேல் பாகத்திலிருந்து அதன் வேர் பிடுங்கப்பட்டிருக்கும், அதற்கு நிலைத்து நிற்கும் தன்மையும் இல்லை. அல்லாஹ் இது ரெண்டு உதாரணமும் சொல்கிறான். இது வந்து இது நிற்காது, இது துனியாவிலேயே இது பிச்சுக்கிட்டு போயிடும். ஆனால் அந்த மரம் எங்கே உங்களுக்கு பலன் கொடுக்கும்? மறுமை வரைக்கும் உங்களுக்கு அது பலன் கொடுக்கும். எது? அல்லாஹ்வுடைய அந்த தௌஹீதின் அடிப்படையில் அந்த ஒரு மரத்தை நீங்கள் நிறுவிட்டீங்கன்னா அந்த மரம் உங்களுக்கு துனியாவிலையும் பலன் கொடுக்கும், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் காலத்துக்கும் கொடுக்கும், எல்லா காலத்துக்குமே அது கொடுக்கும். எவர்கள் ஈமான் கொள்கிறார்களோ அவர்களை உலக வாழ்விலும் மறுமையிலும் உறுதியான சொல்லை கொண்டு அல்லாஹ் உறுதிப்படுத்துகிறான். இந்த நம்பிக்கை கொண்டவர்களை அல்லாஹ் உறுதிப்படுத்துறான் துனியாவிலையும் மறுமையிலையும். இன்னும் அநியாயக்காரர்களை அல்லாஹ் வழி தவற செய்து விடுகிறான். அநியாயம்னா இது ஷிர்கு, ஜுல்முன் அசீம் இது. மேலும் அல்லாஹ் தான் எதை நாடுகிறானோ அதை செய்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் 14 26 27. ஏன்னா ஃபண்டமெண்டல்லிருந்து இது கொண்டு வரணும் இந்த அரசியலை. அதனால தான் கஷ்டம். ஏன் ஒர்க் அவுட் ஆகல, ஒர்க் அவுட் ஆகலாம், ஏன் ஒர்க் அவுட் ஆகலாம், இதுதான் விஷயம். முழு பேக்கேஜ் இது கொண்டு வரும்போது ரொம்ப கஷ்டம். இது நபிமார்களாலவே வந்து முடியாமல் ஏகப்பட்ட நபிமார்கள் இதில் வந்து கொலாப்ஸ் ஆனாங்க. வெறும் துனியாவுடைய நலன்கள் கூப்பிட்டீங்கன்னா நிறைய ஒரு நரி கூட்டம் ஒன்று உருவாயிரும். அந்த கூட்டம் ஆட்சிக்கு வர்ற வரைக்கும் உங்ககிட்ட நடிக்கும்.
ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் அந்த கூட்டம் உங்களை ஹைஜாக் பண்ணிட்டு உங்களை கொன்னுட்டு அதுக்கப்புறம் அந்த வண்டியை எடுத்துட்டு அது ஓட்டும். உங்கள்கிட்ட வண்டி ஸ்டேரிங் வாங்குற வரைக்கும் அது நடிக்கும். இப்படி இருந்தார்ல ஒருத்தர், நம்ம தம்பி அப்படின்னு எப்படிலாம் பார்த்தோம், கையில் பவர் வர்ற வரைக்கும் அது மாதிரி தான் இருப்பாங்க. பிஹேவியர் அப்படி இருக்கும். பவர் வந்துருச்சுன்னு வைங்க, எப்பா கால் படுதுல தள்ளி தள்ளி நிற்கலாம்ல அப்படின்ட்டு போய்கிட்டே இருப்பாங்க. அப்போ இதோடைய அந்த மரத்துடைய அடி தன்னம், அடித்தண்டு ஸ்ட்ராங்காக இருக்கணும். இல்லைன்னா ரெண்டு விஷயம், வர்ற பிரச்சனையில பிச்சுட்டு ஓடிடுவான், கொடுக்குற டார்ச்சரில் ஓடிடுவான், அதுவும் நிற்காது இது பேசி வந்தால் கூட. அதனால் வந்து எப்பயுமே கிலாஃபத்து ஸ்டடி பண்ணால் தௌஹீது ஒழுங்காக ஸ்டடி பண்ணணும். தௌஹீது பேசாமல் கிலாஃபத்துக்கு போயிட்டீங்கன்னா கொலாப்ஸ் ஆகி போயிடும். நாம ஏன் அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணல அப்படின்னா, நம்ம அங்கே தௌஹீதெல்லாம் ஏற்கனவே தெரிஞ்ச விஷயம். இன்னும் சொல்ல போனால் நான் வந்து ஒரு ப்ராப்பரான ஒஸ்தாது கிடையாது. நீங்கள்லாம் அதாவது ஏன் இப்படி நீ அப்படி ஏன் நீ இப்படி எங்கெங்கேயோ போயிட்டு என்னென்னோ டாபிக் எடுக்கிறேன்னு நீங்கள் ஒழுங்காக நடத்திருந்தீங்கன்னா எங்களுக்கு வேலை வச்சதே உங்களுக்கு அசிங்கம். இதில் நான் தப்பாக செய்கிறேன்னா நீங்கள் கேட்கவே கூடாது. புரியுதா இல்லையா? எனக்கெல்லாம் வேலை கொடுத்ததே அது தப்பு இல்லை, ஃபீல்டில் இருந்திருக்கக்கூடாது. ஏன்னா ஒரு டாக்டரே இல்லை, இப்போ ஒருத்தர் வந்து ஒரு தையல் கடைக்காரரை கூப்பிட்டு ஒருத்தர் ஸ்டிச்சிங் போட்டிருக்காருன்னா கருத்தன்னா ஊருக்குள்ளே இருக்கிற டாக்டர்லாம் அது உங்களுடைய கடமையை தவறிட்டீங்க, அதனால் குறைஞ்சபட்சம் ரத்தம் ஓட்டுறதை நிறுத்துறதுக்காக ஒரு தையல் கடைக்காரரை வச்சு ஒப்பேத்திட்டு இருக்கிறோம். அது வந்து சானிடைஸ் பண்ணல, ஸ்டிச்சிங்லாம் இப்படி வருமா, இந்த ஊசியில் போட்டு குத்திட்டு இருக்கிறான், அதெல்லாம் பேசக்கூடாது. அது இல்லைன்னா நீங்கள் வந்து ஒழுங்காக ப்ராப்பராக நீங்கள் கிளாஸ் நடத்துங்க. அதெல்லாம் நீங்கள் பண்ணுற வேலையை விட்டுட்டுனால அதனால் நம்ம என்ன பண்ணுறோம், எங்கேருந்து நம்ம முதல்ல சீரத்துலேருந்து ஆரம்பித்தோம், அதுலேயும் எங்கே ஆரம்பிக்கணும்னு தெரியாமல் எங்கேருந்தோ ஆரம்பித்தோம், அதுக்கப்புறம் அங்கே கொண்டு போய் இங்கே கொண்டு போய் அது எங்கெங்கேயோ போய் இப்போ இங்கேருந்து இப்போ கொண்டு வந்துட்டு இருக்கோம். அதை ஆனால் மௌலானா மௌதூதி பொறுத்த வரைக்கும் அவங்க ஃபுல் ஸ்ட்ரக்சர், இது லிட்ரேச்சர், அவங்களோட லிட்ரேச்சர்லேருந்து நான் எடுத்துகிட்டு வந்து பேசிகிட்டு இருக்கேன். அவங்க முழு அந்த சப்ஜெக்டையும் கொடுத்தாச்சு உம்மத்துக்கு. அவரை தான் நீங்கள் வந்து வழிகட்டவர் அப்படின்னு சொல்லி ஃபத்வா கொடுத்து ஓரமாக உட்கார வச்சுட்டு இருக்கிறீங்க. இப்போ அங்கே லிட்ரேச்சர்லேருந்து இப்போ ஒவ்வொன்றா நம்ம அப்பப்போ எடுத்துகிட்டு வரோம். அந்த காலம் வந்து தீர்மானம் பண்ணுது இல்லையா, என்னென்ன தேவைன்ட்டு. இப்போ அதை ஃபீல் பண்ணுறோம், இந்த இடத்துலேருந்து இப்போ அதை கொண்டு வரணும். ஏன்னா இந்த கேள்வி வைக்கிறாங்க, தௌஹீத் வேற கிலாஃபத் வேறங்க. அப்போ இவங்களுக்கு தௌஹீத் தான் கிலாஃபத்துன்னு முதல்ல புரிய வைக்கணும். தௌஹீதும் கிலாஃபத்தும் வேற இல்லைங்கிறது முதல்ல இவங்க புரிஞ்சாதான் இதுக்கப்புறம் இவங்க தௌஹீதை பற்றி இவங்க பேச மாட்டாங்க அப்படிங்கிறதுக்காக அது கொண்டு. அப்போ இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் மரம் ரொம்ப ஸ்ட்ராங் இருக்கணும். அப்போ இந்த மரத்துக்கு, அதாவது மனித குலத்துக்கு பல தேவையான பழங்கள் கிடைக்கக்கூடிய இந்த மரத்துக்கு 3 பொருள் தேவை. 3 பொருள் இருந்தால் தான் இந்த மரம் ஸ்ட்ராங்காக நிற்கும். ஒன்று ஏகத்துவம், அல்லாஹ்வை பற்றிய நம்பிக்கை. ரெண்டாவது தூதுத்துவம், இறை தூதர்கள் பற்றிய சரியான புரிதல். மூன்றாவது மறுமை நம்பிக்கை. இந்த கியாமத்துடைய நம்பிக்கை ரொம்ப ஆழமாக இருக்கணும். அல்லாஹ் தான் எல்லா அதிகாரமும் மிக்கவன் என்ற நம்பிக்கை இருக்கும். ஒரு கட்டளை வருதுன்னா அல்லாவுக்கு அது போடுறதுக்கு தகுதி இருக்கு. எனக்கு ஒரு ஆர்டர் இவன் போடுறான்னா ரைட்டு, இவன் போடலாம், தப்பு கிடையாது. ஏன்னா உலகத்தை படைச்சிருக்கான், எனக்காக இதை செஞ்சிருக்கான், எனக்காக அதை செஞ்சிருக்கான், அந்த வந்து 100% அந்த டெடிகேஷன் இருக்கும். இல்லைன்னு வச்சுங்க அல்லாவுடைய ஆர்டரை வந்து சூப்பர்வைஸ் பண்ண பார்ப்பான். இது என்ன இப்படி இருக்குது இந்த ஆர்டர், இந்த ஆர்டரை மாற்றலாமே அப்படின்னு அவனுக்கு ஒரு எதிர்ப்பு, அந்த பகாவத், அது கிளர்ச்சி, கலகம் வந்து அவனுக்கு வந்து தோணும். அந்த சிந்தனையே வரக்கூடாது. இது ஒன்று. ரெண்டாவது, இறை தூதர்கள் மேலே நம்பிக்கை இருக்கணும். அவங்க ஒரு காலத்துலையும் பொய் சொல்ல மாட்டாங்க. இவங்க லாபத்தில் ஏதாவது சேர்த்திருப்பாங்களோ, ஒருவேளை இவர் கொஞ்சம் ஏதாவது ஆல்ட்ரு பண்ணியிருப்பார், அல்லாஹ் கொடுத்தான் தான் வேணா இவர் கொஞ்சம் பண்ணியிருப்பாரோ, அந்த சந்தேகமே வரக்கூடாது. இறை தூதர்கள் நம்பிக்கையானவர்கள், அவர்கள் மூலம்தான் இறைவனின் உத்தரவுகள் நமக்கு கிடைக்கும். உத்தரவு வர்றது யார் மூலமாக வரும்? இறைவனா டைரக்டாக கொண்டாந்து கொடுப்பான், தரமாட்டான். நபிமார்கள் தான் அல்லாஹ்வுடைய உத்தரவு, அல்லாஹ்வுடைய உத்தரவுன்னு எல்லாமே கொண்டு வந்து வருவாங்க. அப்போ நபிமார்கள் மேலே சந்தேகம் வந்துருச்சுன்னா அப்போ அந்த மரத்துடைய அந்த அஸ்திவாரமே ஆட்டம் கன்றும். அப்போ அதில் நீங்கள் வந்து டெடிகேஷனெல்லாம் செயல்பட முடியும். ரசூலா மேலே ஒருத்தருக்கு டவுட்டு, செயல்பட முடியுமா? எதை தியாகம் பண்ணுவோமா? ஒன்றுமே பண்ண மாட்டோம். இப்போ அதே மாதிரி அவருடைய உத்தரவுகள் குறித்து சந்தேகமோ ஆட்சேபனையோ பண்ண மாட்டேன்னு நம்பணும். அவருடைய உண்மைத்தன்மையிலையும் நம்ம என்ன பண்ணக்கூடாது, சந்தேகப்படக்கூடாது. அவரை வந்து கேள்வியும் எதிர்த்தோ அவரை வந்து கிளர்ச்சியும் வந்து நம்ம பண்ணக்கூடாது. அப்படி அந்த இறை தூதர் மூலம் அந்த கிடைச்ச அந்த வழிகாட்டுதல்களை என்ன பண்ணணும், நான் என் சொந்த லாபத்திற்காக பயன்படுத்தவே மாட்டேங்கிற அந்த டெடிகேஷன் வந்து நீங்கள் கொடுக்கணும். இப்போ அதை வந்து நான் மிஸ்யூஸ் பண்ண மாட்டேன். பொது அதிகாரம் நம்ம கையில் வந்தால் அதை நான் மிஸ்யூஸ் பண்ண மாட்டேங்கிற அந்த சிந்தனை இருக்கும். அது எப்போ வரும்? ஏன்னா இப்படி செய்தா நான் இந்த உலகத்தில் வேணால் நான் தப்பிச்சிடலாம், நீதிமன்றம் வேணால் என்னை தண்டிக்காமல் விட்டுறலாம், ஆனால் மறுமையில் என்னால் தப்பிக்க முடியாது அப்படிங்கிற அந்த நம்பிக்கை இருந்தால் மட்டும்தான் இஸ்லாமிய அரசியலில் ஒருத்தர் நேர்மையாக அதை செயல்பட முடியும். அதுதான் அதை நோக்கி தான் இஸ்லாமும் கூப்பிடுது. இல்லைன்னா இந்த இதில் ஏதோ ஒன்று குறை இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு நீங்கள் வராதிங்க, நீங்கள் வெளியவே போயிருங்க. நீங்கள் இதில் கான்ட்ரிபியூட் பண்ண உங்கள் மூலமாக இந்த கொள்கை எவ்வளோதான் மேலோங்கும் இருந்தாலும் நீங்கள் வராதிங்க. அபூஜையில் வந்து நபி சொன்னாங்க, ஈமான் கொண்டுட்டு வா, வர்றதா இருந்தால் ஈமான் கொண்டுட்டு வா, இல்லைன்னா வராது, போய்கிட்டே இரு. அந்த டீல் போடுறது, மினிமம் அக்ரிமெண்ட் போடுறது, கூட்டத்தை சேர்த்துறது, இதெல்லாம் நமக்கு இலக்கே கிடையாது. இவங்க சொல்கிறாங்களே, இவங்க உலகத்துடைய இலக்கை வச்சு செயல்படுற, உலகத்துடைய இலக்கை வச்சு செயல்படுறனா ஜெயிக்கிறது எப்படி வழின்னு எல்லாருக்குமே தெரியும். அதெல்லாம் வேணான்னு விட்டு எப்போ ஏன் இவங்கெல்லாம் ஜெயிக்கலை? உலகத்துக்கு செயல்படுற எந்த இயக்கமாக இருந்தாலும் ஜெயிச்சிருக்கும், ஜெயிக்கல இவங்கெல்லாம். இப்போ இந்த மூன்றும் இல்லாமல் ஒருவன் தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் குடும்ப வாழ்க்கையிலையும் பொது வாழ்க்கையிலையும் மூணுலேயுமே அவன் என்ன பண்ணுவான்? ஃபசாது தான் உண்டு பண்ணுவான். இவனால் தனிப்பட்ட தன் உடம்பையே அவன் கெடுத்துக்குவான். ஒன்று, அல்லாஹ் சொல்கிற மாதிரி அந்த உடம்பை நிர்வாகம் பண்ணலைன்னா ஃபேமிலிக்குள்ளேயும் என்ன பண்ணுவான்? பிரச்சனை தான் பண்ணுவான். அதே மாதிரி பொது வாழ்க்கை இவன் இறங்கினானா என்ன இருக்கும்? சூப்பராக இருக்கும். இவருக்கும் சொந்தமாகவும் வாழ தெரியல, ஃபேமிலியும் மெயின்டைன் பண்ண தெரியல. இவர் என்ன பண்ணுறாரு? இவர் ஃபசாது தான் பூமியில் உண்டு பண்ணுவார். இவங்க சொல்லுவாங்கள்ல, என்ன சொல்லுவாங்க? நம்மளை முதல்ல சரி பண்ணணும், குடும்பத்தை சரி பண்ணணும். அதெல்லாம் வேணான்னு எங்கே சொன்னோம்? இதெல்லாம் சரி பண்ண வேணான்னு எங்கே சொன்னோம்? எந்த அதிகாரம்லாம் நம்ம கையிலே இருக்கோ அது அல்லாவுக்கு முதல்ல கொடுக்கணும். அதானே கிலாஃபத்துடைய முதல் ஸ்டெப்பு, முதல் படித்தரம் என்ன? முடிஞ்ச வரை அல்லாவை கட்டுப்படுவது. நமக்கு நம்ம முடியாமல் எதெல்லாம் வெளியே இருக்கோ அதற்கு கூட்டாக சேர்ந்து முயற்சி பண்ணுவோம். இதுதான் கிலாஃபத்து. என் கையில் இருக்கிற விஷயத்தில் அல்லாவுக்கு நான் கட்டுப்படுறேன், கையில் என்னால் தனியாக கட்டுப்பட வைக்க முடியாத விஷயத்தை கூட்டாக சேர்ந்து, முஸ்லீம்களை கூட்டாக சேர்ந்து அதை மாற்றுவதற்கு முயற்சி பண்ணுறேன். இதுதான் கிலாஃபத்து. அப்போ இதைத்தான் நபி இது அந்த மறுமை நம்பிக்கை இல்லாமல் இந்த அரசியல் விவகாரத்தை கையில் எடுத்தால் என்ன நடக்கும்? ஃபசாத் நடக்கும். அதுதான் ஹுசைன் லியோன்ட்ட கூட இவர் கேட்குறாருல, யார் இந்த உக்குபா பின் சம்மான் அவருடைய இந்த அடிமை, இந்த யசீதுக்கு ஏன் பையத்து பண்ண மாட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவர் அதான் சொல்றார், மறுமை நம்ப மறுக்கும் இந்த பாவிக்கு நான் எப்படி பையத் செய்ய முடியும்னு அவங்க கேட்குறாங்கல்ல. அப்போ எந்த இடத்துல ஒரு மறுமையை மறுத்துட்டாரு? ஒரு மன்னர் அப்படிங்கும்போது ஆட்சியாளர் தேர்வு முறையை அல்லாஹ் எப்படி சொல்றானோ அதை என்ன பண்ணிட்டார்? அவர் கையாடல் பண்ணிட்டார். அதுலேயே அவர் என்ன தைரியத்தில் பண்ணார்? அவர் அல்லாஹ் இப்படி தான் ஆட்சியாளர் தேர்வு செய்யணும்னு சொல்லிட்டான், அதை இவர் மாற்றினார். என்ன தைரியத்தில் மாற்றினார்? எவன்டா என்ன அடிச்சிருவான், யார் இங்கே இருக்கிற அந்த நீதிபதி எனக்கு எதிராக ஜட்ஜ்மெண்ட்டு கொடுத்துருவானா? அதான் உலமாக்கள் அப்புறம் ஃபிக்கெல்லாம் மாத்துறாங்க. சாராயம் குடித்தா என்ன பண்ணுறது தண்டனை? இப்போ மன்னர் குடிக்கிறார், இப்போ என்ன பண்ணுறது? யார் தண்டனை கொடுக்கறது, பனிஷ்மெண்ட்டு? அதுக்கப்புறம் அவங்க ஆராய்ச்சி மாத்துறாங்க, அது வந்து இப்படி அப்படி என்ன பண்ணுறது? அப்போ மன்னர் குடிச்சிட்டு இருக்காரு, விபச்சாரம் பண்ணால் கல்லறி தண்டனை எந்த மன்னருக்கு நிறைவேற்றுறது? யார் கல் எடுத்து அடிக்கிறது? எவன் போய் பிடிக்கிறது? எவன் கொண்டாந்து அவரை கொண்டாந்து கேஸு நிப்பாட்டுறது? யார் வழக்கு நிரூபணம் பண்ணுறது? நீதிபதி எவன் தீர்ப்பு கொடுக்கறது? எவன் கல் எடுத்து அடிக்கிறது? பிடிச்சிட்டு போகிற கைதியார்? இப்போ இது எல்லாமே பிரச்சனை அதனால வருது. வரலாம் என்னன்னா, மன்னர் எனும்போது அவர் என்ன, ஆட்சியாளர் தேர்வு முறையிலும் மக்கள் வரி பணத்தை பயன்படுத்துவதிலும் இறைவனின் அதிகாரம், தூதரின் வழிகாட்டுதல், மறுமையில் தான் விசாரிக்கப்படுவோம் என்கிற அந்த மூன்று விஷயத்தை.